Intru avarudaya satham. எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் செப்டம்பர் ஆறு. நம் பாவங்களை நேர்மையாய் அறிக்கை செய்திட அச்சம் தேவையில்லை. நாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாய் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் கூறுகிறது. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவன் நம்மை சுத்திகரிக்கும் வேளையில் நம்மை நீதிமான்களாயும் ஆக்கி விடுகிறார். நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்ற வார்த்தையின் பொருள் யாதெனில், இதுவரை என் ஜீவியத்தில் நான் ஒருபோதும் பாவம் செய்யாதவனைப் போலவும் இப்போது நான் பூரணமான நீதி உள்ளவனைப் போலவும் இருக்கிறேன் என்பதே ஆகும். இது மகா அற்புதம் அல்லவா? வரிசை வரிசையாக நம் பாவங்கள் ஒரு கரும்பலகையில் எழுதப்பட்டிருப்பதாகவே சித்தரிக்கலாம். இப்போது அந்த கரும்பலகையில் எழுதப்பட்டிருந்த எண்ணற்ற பாவ குறிப்புகள் யாவும் ஓர் ஈர துணியினால் துடைத்து அழிக்கப்பட்டு விட்டது. இப்போது அந்த கரும்பலகையில் நீங்கள் என்ன காண்கிறீர்கள்? ஒன்றும் இல்லை. அந்த பலகையில் இதுவரை எதுவுமே எழுதப்படாதது போலவே இப்போது தோற்றம் அளிக்கிறது. இவ்வாறாகத்தான் இயேசுவின் இரத்தமும் நம்மை முழுமையாக கழுவி சுத்திகரிக்கிறது. மேலும் நான் அவர்கள் பாவங்களை இனி நினையாமல் இருப்பேன் என்றும் தேவன் வாக்குரைக்கிறார். எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இவ்வாறு நான் உண்மையாகவே மன்னிக்கப்பட்டு விட்டேன். இனியும் நான் மறுபடியும் மறுபடியும் என் பாவங்களை தேவனிடம் அறிக்கை செய்ய வேண்டியதில்லை என என் இருதயத்தில் உணர்வது எத்தனை பெரிய இளைப்பாறுதலை நமக்கு தருகிறது பார்த்தீர்களா? எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும் என கல் தெரித்தது போல் குறிப்பாய் ஜெபிக்கும் ஜெபமே மேலான ஜெபமாகும். ஆனால் இன்று அநேக ஜனங்கள், ஆண்டவரே நான் அநேக பாவங்கள் செய்திருக்கக்கூடும் என மேலோட்டமாக பொதுவாக ஜெபிக்கிறார்கள். அதாவது தாங்கள் செய்த பாவம் இன்னதென உறுதியாக அறியாதது போல் ஜெபிக்கிறார்கள். ஏனென்றால் உங்கள் ஜெபத்தில் நீங்கள் பாவமே செய்யாதிருக்கக்கூடும் என்ற தோற்றத்தையே உருவாக்கி விட்டீர்கள். நீங்கள் தேவனிடம் வரும்போது, ஆண்டவரே நான் பாவம் செய்து விட்டேன், அந்த சகோதரனுக்கு விரோதமாக என் உள்ளத்தில் கசப்பு கொண்டேன், நான் அவனுக்கு செய்த நன்மையின் நோக்கம் சுயநலமானதாகும், நான் இவைகளை என் சொந்த மகிமைக்காகவே செய்தேன் என்றெல்லாம் குறிப்பாக சொல்லி ஜெபிப்பதுதான் உண்மையான ஜெபமாகும். நீங்கள் எப்போதும் தேவனிடம் யாதொன்றும் மறைக்காமல் நேர்மையாக ஜெபித்திட அச்சப்படாதீர்கள். ஜெபிப்போமா? எங்கள் பிதாவே, இயேசுவின் ரத்தம் எங்கள் பாவங்களை மன்னித்து நீதிமான்களாய் மாற்றுகிறபடியால் இனியும் எந்த பாவங்களையும் மறைக்காமல் அச்சமின்றி அறிக்கை செய்திட கிருபை தாரும். ஆமேன்.